ஹைடா நம சிவாய. இன்றைக்கு அம்மாவோட அருள்மொழிகள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது உங்களை யாராவது கோபப்படுத்தினாலோ இல்லை உங்களை பற்றி குறை சொல்லி சொன்னாலோ இல்லாட்டி மற்றவங்க கிட்ட போய் உங்களை பற்றி பெருசாக ஒரு சொற்பொழிவே நடத்தினா கூட நீங்கள் அமைதியாக இருக்கணும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் எதிர் தாக்குதல் நடத்தினாலோ இப்போ அதை வந்து நீங்கள் பெருசாக வேறு ஏதாவது மாதிரி செஞ்சாலோ அந்த அமைதி இல்லாமல் வேறு மாதிரி செஞ்சால் கூட என்ன நடக்கும்னா பின்விளைவாக கோபம், அது வந்து இன்னும் அவங்க வந்து அதிகமாக உங்களை பற்றி தப்பாக பரப்புவாங்க. அதோட அம்மா சொல்கிறாங்க, இப்போ ஒருத்தவங்க கோபப்படுத்தும்போது நீங்கள் கோபப்படாமல் அமைதியாக இருக்கும்போது என்னென்னா அவங்க சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கல, ஒப்புக்கொள்ளலைன்றதான் அர்த்தம். பதிலுக்கு நீங்கள் திட்டினா வந்து அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, அவங்க சொன்னதை ஏற்றுக்கிறீங்க அப்படின்னு அர்த்தமாகும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ அதால் வந்து எல்லாருமே யாரும் கோபப்படுத்தினாலும் திட்டினாலும் சரி உங்களை குறை சொன்னாலும் சரி அதை வந்து அமைதியாக எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அண்ட் இதில் என்னென்னா அந்த சொல்கிறாங்க இல்லையா, உங்களை குறை சொல்கிறாங்க இல்லையா, அந்த சொல்கிறவங்களுக்கு தான் அது திரும்ப போகுமாம் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ அதால் யாருமே கவலைப்படாமல் திருப்பி கதைக்காமல் அமைதியாக இருங்க எந்த சுச்சுவேஷன், ஏன்னா எல்லாமே இறைவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ அதால் வந்து யாருமே கவலைப்படாதீங்க, எது நடந்தாலும் அமைதியாக எடுத்துக்கொள்ளுங்க, ஏன்னா அவங்களுக்கு தான் அது ரிட்டர்ன் போகும். ஸோ ஓகே, இப்போ அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா மௌனமாக இருக்க சொல்கிறாங்க. அடுத்தது வந்து அதை வந்து ஏற்றுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அப்படி நீ ஏற்றுக்கிறேன்டா கடவுள் தந்த பரிசாக தான் ஏற்றுக்கணுமே தவிர்த்து அதை மனசுலேருந்து எடுத்துருன்னு தான் அம்மா சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்து அம்மா என்ன சொல்கிறாங்கடா, இல்லைனா அவங்க பெரிய ஒரு அரக்கர்கள் நினச்சிட்டு நான் சண்டை போட்டு நான் தான் ஜெயிக்க போகிறேன்னு சொல்லி வின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி போய் இறங்கினா இறைவனால் கூட உன்னை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ அதால் யாருமே வந்து இந்த பிரச்சனைகளுக்குள்ள வந்து ஆகலும் வின் பண்ணணும் அப்படின்னு போகாமல் அம்மா சொன்ன மாதிரி மௌனமாக அமைதியாக இருங்க, இல்லாட்டிக்கு ஏற்றுக்கிறேன்டா கடவுள் தந்த பரிசா நினச்சி ஏற்றுக்கோங்க, அப்படின்னா உங்களுக்கு வலிக்காது இல்லையா. ஸோ அதால் வந்து அப்படி செய்யுங்கன்னு அம்மா சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க உங்களுக்கு ஒரு டென்ஷன் பெட்டியை தாராங்க, சரியோ, அப்போ அந்த டென்ஷன் பெட்டியை தரும்போது நீங்கள் அதை வாங்கிக்கலைன்னா அவங்க எடுத்துட்டு அவங்க வீட்டை கொண்டு போய் வச்சிருவாங்க. அதே மாதிரி தான் ஒருத்தவங்க உங்களை குறை சொல்கிறாங்கடா அதை நீங்கள் ஏற்றுக்கலண்டா அதை அவங்க தான் எடுத்துக்க போகிறாங்க. ஸோ அதால் இதை தான் நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாங்க, உங்களுக்கு எல்லாம் புரியும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு ஆன்மீக வாழ்க்கை வாழ்றதுல வந்து எல்லாமே துறந்துருக்கிறவங்க வந்து வாழ்க்கையை துறக்கிறவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா குப்பையில் போய் போட்டாலும் அவங்க வந்து நிம்மதியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட மனசு வந்து எதையுமே ஏற்றுக்கிற பக்குவத்திலே இருக்குது. ஸோ இப்போ வந்து வெளி உலக இது பொருட்களில் வந்து ஆனந்தம் இல்லை. அதாவது வந்து இப்போ பணக்கார வீட்டில் வந்து அவங்க வந்து பார்க்க எல்லாமே அழகாக இருக்கும். ஸோ அவங்க அப்படி தான் இப்போ அழகாக பார்த்தா மித்த உடைகள் அப்படி எல்லாம் பணம் இருந்தால் கூட அவங்களுக்கு நிம்மதி இல்லைன்னு சொன்னால் அவங்களால தூங்க முடியாது. அதுக்காக தூக்க மாத்திரைகள் அந்த ஊசிகள் அதுகள் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அதால் வந்து மனசை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு தூய்மைப்படுத்தணுமே தவிர்த்து நம்ம கிட்ட இருக்க பொருட்களை இல்லை, பொருட்கள் ஆனந்தத்தை கொடுக்காதுன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அதாவது வந்து எவ்வளோ ஆசைப்பட்ட பொருள் இருந்தாலும் நம்மளுக்கு மனசில் நிம்மதி இல்லைன்னு சொன்னால் நம்மளால் அதை அனுபவிக்க முடியாது. ஸோ வந்து எப்பவுமே வந்து எது இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நாங்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து மனசை வந்து அமைதியாக நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கான முயற்சிகளை தான் செய்யணுமே தவிர்த்து இந்த பொருட்களுக்கு வந்து ஆசைப்படக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு நிரந்தர நிம்மதி கொடுக்காது. ஸோ வந்து எப்பவுமே வந்து மனதை தூய்மைப்படுத்துறதுல மட்டும் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஓகேடா, நம சிவாய, வாழ்க வளமுடன்.